ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து 26/7/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் மிதுன ராசியில் கிட்டத்தட்ட 26 நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில் புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில 26 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் 26 நாட்கள் மிதுன ராசியில். அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. இந்த தனுசு ராசி நேயர்களே பார்த்தீங்கன்னாலே ரொம்ப சாஃப்ட் நேச்சர், அமைதியாக யோசித்து இந்த வேலையை எப்படி பண்ணணும், பொறுமையாக பண்ணணும், எடுக்கிற காரியங்களில் எப்படி தெளிவாக இருக்கணும், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகிரண ரோகாதிபதி, லாபாதிபதி. சிற்றின்பத்தில் ஈடுபாடு இருக்கும், ஆனால் உங்களுக்கு பேரின்பத்தில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். கடவுள் தாங்க, கடவுளுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். பார்வதிங்கிறது அம்மா, பரமேஸ்வரனுங்கிறது அப்பா. அப்பாவுக்கு அம்மாவுக்கும் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். நம்மளை படைச்சது இந்த கடவுள், இந்த இந்த உடம்பு என்ன வேணாலும் செய்யலாம் அந்த அப்பா அம்மாவுக்கு அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும். அந்த வகையில் 6, 11 கூடாதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கள் தான் பகிர்வன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல மறைந்து சில வேலைகளை உங்களுக்கு செஞ்சார். பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. சரி, ரைட். இந்த வகையில் எங்கே வர்றாருன்னா உங்களோட களத்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல வந்து குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, 7ஆம் இடத்துக்கு வருது வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக உங்க ஜென்மராசியை பார்க்குறார். ஆல்ரெடி குரு பகவான் அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டார். உங்களை பார்த்துட்டே இருக்கார் குரு பகவான். ஏழாம் பார்வையாக பார்த்துட்டே இருக்கார். வக்ரகதி அடைஞ்சாலும் வருவார். அந்த பார்க்குற பார்வையெல்லாம் மாறாது. இப்போ ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கார். அப்படியே பார்க்கும்போது குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்குறாங்க. ரெண்டு குருமார்களும் உங்களை பார்க்குறாங்க. ஏற்கனவே தனுசு ராசிக்கு குரு பகவான் வந்து ஆட்சி. தூள் கிளப்பி போயிட்டே இருங்க. சந்தோஷமான ஒரு காலகட்டம் அனுபவிச்சுட்டு போங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் சில பேருக்கு சொத்து சேர்க்கை கிடைக்கும். ஏதாவது ஒரு சொத்துனாலே மனசில் ஒரு சந்தோஷம்தாங்க. அந்த மாதிரிலாம் கிடைக்கும். சந்தோஷத்துக்காக சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. 26/7/2025 முதல் 31/7/2025 5/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் இருக்குங்க. ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு வருங்க. அது என்ன செலவுங்கிறத நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். எதிர்பாராத சுப செலவு திடீர்னு ஒரு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ இல்லை உங்களுக்கோ, இப்போ திருமண வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா டக்குன்னு செட்டில் ஆகிடும். திருமணம் அப்படின்னாலே செலவு இருக்குது, கரெக்டாக? சந்தோஷம். ஸோ செலவு உங்களுக்கு எதிர்பாராமல் இருக்கும். அதேமாரி எதிர்பாராத பயண வாய்ப்புகளும் உண்டாகும். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அப்போ பிரம்மாண்டமான ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. சாதாரண தனுசு ராசி என்பவர்கள் யோசித்து தான் செய்வீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் வெற்றி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இப்போ உண்டாகும். அதே சமயம் திட்டமிடல் உங்களுக்கு அதிகமாகும். ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ஜெயிக்கிறத தக்க வைக்கிறது தான் பெரிய விஷயம். இப்போ கிரிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை ஒருத்தர் பண்ணுவார், அந்த சாதனை கொஞ்ச காலம்தான். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அந்த சாதனையை முறியடித்து அவரு வந்துடுவார். இப்படி சாதனைகள் முறியடிக்கப்படும். ஆனால் எப்போ அந்த ஸ்திரமாக ஒரு சாதனை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அந்த ஸ்திரமான சாதனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் சாதாரண எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் 1000 வருஷம் இருக்குது, 2000 வருஷம், 5000 வருஷம் அப்படிலாம் இருக்குது. அப்போ எப்படி? அதுதான் சாதனை. அந்த சிதிலமடைந்தாலும் அந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சாதனை. அந்த மாதிரி சாதனையை நோக்கி நீங்கள் பயணம் போவீங்க. 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் 1 4 கூடிய, அதாவது ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் நட்சத்திர சாரமான புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். மனசுல சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்கும். 4ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கும்போது சுகங்கள் எப்படி வரணுங்கிறத யோசிப்பீங்க. இந்த நேரத்தில் வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு வீடு தேடி வருவாங்க, ஒரு சில உதவிகளை செய்வீங்க. சப்போஸ் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டது அப்படின்னா அந்த உறவினர்கள் தாராளமாக செய்வாங்க. அதேமாதிரி உறவினர்களுக்காக நீங்கள் செலவுகளை செய்வீர்கள், மனப்பூர்வமாக செய்வீங்க. அதாவது எப்பவுமே இந்த தனுசு ராசி என்பவர்கள் அவங்களோட ஒரு உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு அந்த எக்ஸ்போஸ் பண்ணுறதெல்லாம் கில்லாடிங்க. எப்படின்னா ஒரு சந்தோஷம், துக்கம் எதாக இருந்தாலுமே எக்ஸ்போஸ் பண்ணிடுவீங்க.
அதில் இந்த அது என்ன சொல்லுவாங்க, இந்த நடிப்புங்கிறது கிடையாது. சில பேர் ஆக்டிங்காக பண்ணுவாங்க. சந்தோஷத்தை வந்து சாதாரணமாக சந்தோஷப்படுவாங்க. அதுமாதிரி துக்கம் அந்த நேரத்தில் வந்துட்டு வெளியில் போயிட்டு ஆமாம் இவன் கிடக்கான் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அப்படி கிடையாது. எப்படின்னா அந்த கண்ணிலேயே தெரியும், அந்த ஒளிவட்டம்பாங்க பாருங்க, அதுமாரி இந்த கண்ணிலேயே தெரியும் அவங்களோட சந்தோஷம், அவங்களோட துக்கம் எல்லாமே. அப்போ இந்த வகையில் உங்களுக்கு சில அற்புதமான காரியங்கள் அற்புதமாக நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த சுக்கிர பகவான் நல்லபடியாக கொடுப்பார். சித்தர் பெருமக்கள் எங்கே எங்கெல்லாம் சித்தர் வழிபாடு இருக்கோ அங்கே போயிட்டு வாங்க. எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் கூட போயிட்டு வாங்க. அது எது இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர் இஸ்லாமியர் குருமகான் ஷிரடி சாய்பாபா அப்படின்னு அவர் வழிபட்டதெல்லாம் சிவன். என்ன உங்களுக்கு இஷ்டம் இல்லையா, வேண்டாம். ஆனால் அதை பற்றி தர்க்கம் பண்ண வேண்டாம். ஏன்னா மற்றவர்களோட நம்பிக்கைன்னு இருக்குல்ல, அந்த நம்பிக்கையில் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்மளோட கைகள் எவ்வளோ தூரம் வந்தாலும் வீசப்படலாம், எவ்வளோ வேணாலும் வீசிக்கலாம் அந்த கையை, ரெண்டு கையும் நம்ம எவ்வளோ. ஆனால் எவன் மூக்கில் படக்கூடாது, எவன் உடம்புல படக்கூடாதோ அந்த மாதிரி வீசணும். அந்த வகையில் கருத்துக்கள் சொல்றது தப்பு கிடையாது. ஆனால் அடுத்தவங்க மனசு புண்படக்கூடாது, சரியா? அந்த வகையில் சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த சித்தர், காஞ்சி மகாமுனி, மகாபெரியவா படத்தை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ணலாம். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணுவதன் மூலம் 6-11 குடையாதிபதி சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து மிக முக்கியமான சில வேலைகளை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.